Sun Pictures நிறுவனம் தனது சமூக வலைதளத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்தில் டான்ஸ் ஆடும் நடிகையின் பெயரை அறிவித்துள்ளது. எழுபது வயதை கடந்தும் தற்பொழுதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உச்ச நட்சத்திரமாக இந்திய சினிமாவில் ஜொலித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக இவருடைய படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் முன்பு போல பெரிய வசூல் சாதனைகளை பெறாமல் இருந்தது. ஆனால் அதற்கும் ஜெயிலர் படத்தின் மூலம் மாசான பதிலடி கொடுத்தார். பாக்ஸ் ஆபீஸில் அறுநூறு கோடிக்கும் அதிகமான வசூல் செய்த ஜெயிலர் படத்தின் மூலம் இங்க நான் தான் கிங்கு என்பதை நிரூபித்து கெத்து காட்டினார் ரஜினிகாந்த். ஜெயிலர், வேட்டையன் படங்களின் வெற்றியை தொடர்ந்து தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சென்னை, ஹைதராபாத், ஜெய்ப்பூரில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் திரைப்படத்தில் நடிகை தமன்னா ஒரு பாடலுக்கு நடனமாடிய நிலையில் தற்பொழுது கூலி படத்திலும் அதே போன்று ஒரு பாடலுக்கு பூஜா ஹெக்டே நடனமாட உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பாடல் எந்த அளவிற்கு ரசிகர்களை சென்றடையும், படத்தின் வெற்றிக்கு எவ்வளவு உதவும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு அனிருத் தான் தொடர்ந்து இசையமைத்து வருகிறார். கூலி படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். இந்த நிலையில் இப்படத்தின் டீசர் பற்றிய தரமான அப்டேட் தற்பொழுது கிடைத்துள்ளது. அதன்படி கூலி படத்தின் டீசர் இன்னும் இரண்டு வாரத்தில் ரசிகர்களுக்கும் சர்ப்ரைஸாக வெளியாகும் என தகவல் கசிந்துள்ளது.